ரொம்ப சாஃப்டான பூரண கொழுக்கட்டை அம்மா எப்படி பண்ணாங்கன்னு பார்க்கலாம். இது அம்மா வீட்டில் இருந்து. அது ஃபஸ்ட்டு வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு அரிசி மாவு, கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில், அப்புறம் கொஞ்சம் வார்ம் வாட்டர், அப்புறம் சால்ட்டு, இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா பிசைஞ்சு மாவு கன்சிஸ்டன்சிக்கு, சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்க போகிறோம். ஸோ இது ஆயில் எதுக்கு நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா, அது ஒட்டாமல் வர்றதுக்காகவும் ரொம்ப சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி சுடு தண்ணியில் தான் நம்ம பிசையணும். சுடு தண்ணியில் பிசையும் போது இன்னுமே நமக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஸோ இதை பிசைஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ பூரணம் ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கு வறுத்த எள், தேங்காய், அப்புறம் பொட்டுக்கடலை பவுடர். பொட்டுக்கடலையே நல்லா அரைச்சிடணும். அப்புறம் கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெறுமனே ஒயிட் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெல்லம் கூட நீங்கள் பொடிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு எள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எடுத்துக்கிறோம். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு, பூரணம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது கையில் நல்லா எண்ணெய் தொட்டுக்கோங்க. எண்ணெய் தொட்டுட்டு இப்போ இந்த மாவில் ஒரு சின்ன உருண்டை எடுத்துட்டு நம்ம நல்லா உருட்டி அதை அப்படியே தட்டிடுங்க. கையில் அப்படியே தட்டுங்க. தட்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட் ஆயிரும். This is my mom. Flat ஆகிட்டு அப்புறம் பூரணம் எங்கள் அம்மா நிறைய வைப்பாங்க. அப்போ தான் நல்லா மெல்ட் ஆகும் வாயில். ஸோ அந்த மாதிரி பூரணம் வச்சு அமுத்தி இப்போது நம்ம இந்த ரெண்டு சைடையும் இப்படி க்ளோஸ் பண்ணணும். இப்படி க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா கொழுக்கட்டை ரெடி. ஸோ இதே மாதிரி நமக்கு தேவையான கொழுக்கட்டையை நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ ஈஸி தான் இல்லையா? ஸோ பூரணம் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஸோ இதை நம்ம செஞ்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை இட்லி தட்டில் போட்டு ஆவி வச்சு எடுக்க போகிறோம். எப்படி நம்ம இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி ஆவி வச்சு எடுக்க போகிறோம். இது மேலே நல்லா கிளேஸாக உள்ளே நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இதை வீடியோ எடுத்து அப்புறம் சாப்பிட்டு பார்த்து சஜஷன் சொன்ன என்னோடய அக்கா பொண்ணு சௌந்தர்யாவுக்கு ரொம்ப thanks. Thank you.